Hi friends, welcome to Jai abi style. உங்கள் வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருக்குங்களா? அந்த எலியை உங்கள் வீட்டு பக்கமே வராமல் ஓட ஓட விரட்டலாம். அதுக்கான டிப்ஸை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். எலி உங்கள் வீட்டில் துணி, washing machine wire, T V wire எல்லாமே கடிச்சு நாசம் பண்ணிடும். அது மாதிரி எலியை நம்ம சுத்தமாக அறவே வராமல் விரட்டுறதுக்கான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எம்டி பவுல் இது மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போகிற யூஸ் அண்ட் த்ரோ எடுத்துக்கோங்க. இது மறுபடியும் எதுக்கு யூஸ் பண்ண வேண்டாம். ஃபுட்டு நம்மளுக்கு வாங்க தருவாங்க இல்லையா, பிரியாணிலாம் வாங்க தருவாங்க, அதோட கப்பு தான் நான் எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட் நம்ம என்ன எடுத்துக்கணும், ரெண்டு ஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன் நான். சின்ன ஸ்பூன் தான் நம்ம நான் இன்றைக்கி கொஞ்சமாக ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா காட்ட காரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கிட்டேன், பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே ரொம்ப ஹெவியான பொருள். எலிக்கு வந்து சாப்பிட்டெல்லாம் உடனே இப்போ மயங்கி விழுந்துடும், அது இறந்து போயிடும். அதனால் இது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரெடி பண்ணுறோம். நம்ம நம்ம சோ ஆப்ப சோடா போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸ்பிரியான ஏதாவது ஒரு டானிக், நான் வந்து இன்றைக்கி காப் சிரப் தான் எடுத்துருக்கிறேன். உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பழசாகிடுச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி போடாமல் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை மூடி வர மாதிரி நான் ஊற்றிக்கிட்டேன் அந்த காப் சிரப்பை. அதுவும் கூட வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஆஃப் எடுத்து ஃபஸ்ட் நான் வந்து லெமன் ஜூஸ் அதில் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டோடனே நல்லா வந்து நல்லா ஒரு மேஜிக் மாதிரி நல்லா பொங்கும். நம்ம பேக்கிங் சோடாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து இது எல்லாமே வந்து எலிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காத பொருள் தான். நம்ம வந்து இது சாப்பிட்டுனா கண்டிப்பாக வந்து இறந்து போயிடும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எலி எங்கெங்கே வருதோ நீங்கள் டவுட் இருக்கோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் வந்து இதை கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா அது சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு விழுந்துடும். நம்மளுக்கு இது இப்போ கடையில் போயிட்டு எதுவும் பொருள் நம்ம வாங்க வேண்டாம். ஆனால் இது நீங்கள் பண்ணும்போது ஜ கவனமாக வந்து நைட்டில் பண்ணுங்கள், டேயில் பண்ணாதீங்க. பகலில் பண்ணிங்கன்னா குழந்தைங்க, நம்ம வீட்டில் நாய் நாய் பூனைலாம் வளர்ப்போம் இல்லையா, அது எல்லாமே சாப்பிட்டுடும். அதனால் வந்து நைட்டில் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் கண் பார்வையிலே நீங்கள் வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். யாரும் எடுத்து சாப்பிடாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, குட்டீஸ்லாம் எடுத்து. அதுக்கப்புறம் நான் வந்து லெமன் பொண்ணு பாதி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த லெமனை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் இந்த இந்த பேஸ்ட்டில் சாப்பிட்டுச்சுன்னா எலி வந்து எங்கேயுமே இருக்காது, எல்லாம் சுருண்டு சுருண்டு விழுந்துருவாங்க. அப்புறம் இது இப்போ அவ்வளோ நம்ம இந்த சேர்த்துக்கிற பொருள்லாம் அப்படிப்பட்ட பொருள் தான் நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்குறோம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் திக்காக இருந்ததுனா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டேன். நம்ம வந்து இன்றைக்கி பால் மாதிரி பண்ணுற பண்ண போக மாட்டோம், நம்ம பேஸ்ட் மாதிரி தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துக்கிட்டு நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற பொருள்லாம் நம்ம வேணான்னு தூக்கி போடுற பொருள் வச்சு தான் நான் பண்ணியிருக்கிறேன். நம்ம மர ஸ்பூன் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம செஞ்சுட்டு நம்ம தூக்கி போட்டுடலாம். அதனால் உங்கள் வீட்டில் வேண்டாத பொருள் எது இருந்துச்சோ அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் கொட்டாங்குச்சி கூட நீங்கள் இந்த இந்த மிக்சிங்கை நம்ம இது பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதை மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போது இந்த பேஸ்ட் நம்ம வந்து வேறு ஒரு பொருளை நம்ம வந்து தடவ போகிறோம். தடவி நீங்கள் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வந்து எலி நான் கண்டிப்பாக சாப்பிட்டு எலியை வந்து சுருண்டு சுருண்டு அங்கங்கே செத்து போய் கிடப்பாங்க. நீங்கள் எங்கள் உங்கள் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க. எலியை தொல்லையே உங்களுக்கு சுத்தமாக இரவே வராது. இப்போ வாங்க, கரெக்டாக நம்மளுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அதனால் ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்மளுக்கு வந்துடுச்சு. இப்போ வாங்க, உங்கள் வீட்டில் வந்து வேண்டாத பிளேட் ஏதாவது இதுக்கப்புறம் நான் வந்து பிளேட்டில் எதுவும் எடுத்துக்கல. இந்த பாக்ஸோட மூடி இருந்துச்சு இல்லையா, அந்த மூடியை நான் எடுத்துக்கிட்டேன். அந்த மூடியிலே நம்ம வந்து நைட்டு சாப்பிட்டு நைட்டு செஞ்ச தோசையோ சப்பாத்தியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சப்பா எனக்கு தோசை ஒன்று இருந்துச்சு, அதை நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பிஸ்கெட்டு அப்படி உங்கள் வீட்டில் எது இருக்கோ நீங்கள் அதில் கூட நீங்கள் இந்த பேஸ்ட் நம்ம தடவி வச்சுக்கலாம். நான் வந்து தோசை இருந்ததுனால அதை நான் குட்டி குட்டியாக நான் உடச்சி போட்டுக்கிட்டேன். அது கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுனால இப்போ வந்து நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, குட்டி குட்டியாக தோசையோட பீஸ், அதில் நம்ம தடவிக்கலாம் எல்லாமே. இந்த மாதிரி நம்ம தடவிட்டு நம்மளுக்கு எங்கெங்கே நம்மளுக்கு வந்து எலி வர மாதிரி உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல நீங்கள் இது கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா அதை சாப்பிட்டுச்சுன்னா எலியை வந்து மயங்கி மயங்கி விழுந்துருவாங்க. நம்மளுக்கு தூக்கி போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம லைட்டாக அந்த மேஸ் பேஸ்ட் மாதிரி தடவி வச்சுக்கோங்க. அதுக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா ஒரு இதுக்கு சேர்த்துக்கிற பொருள் எல்லாமே நம்மளுக்கு வந்து எ எலிக்கு வந்து விஷத்தை விஷத்தை கொடுக்கக்கூடிய பொருள் தான் நம்ம சேர்த்துக்கிறோம் எல்லாமே. கண்டிப்பாக இறந்து இது சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் எலியை வரவே வராது உங்கள் வீட்டுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் வாங்கி மறாத நாளே எலி கடிச்சிடுச்சு டியூப்பை. ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சோடனே அது சாப்பிட்டுட்டு இப்போ எலி தொல்லையே எங்கள் வீட்டில் இல்லவே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது இப்போ வந்து உங்களுக்கு எங்கெங்கே இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் தேடி போய் வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் நான் வாஷிங் மிஷின் தானே எங்கள் வீட்டில் கடிச்சிதுன்னு சொன்னேன். அதனால் வாஷிங் மிஷினுக்கு கீழே வந்து நான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். வச்சு இதை வந்து சாப்பிட்ட உடனே வந்து அவங்க வந்து சுருண்டு சுருண்டு விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டாங்க, எலியெல்லாம் ஓட்டமாக ஓடி போயிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எங்கெங்கே உங்களுக்கு வர மாதிரி டவுட் இருக்கோ அங்கெல்லாம் தேடி போய் வையுங்க. அப்புறம் கேஸ் நைட்டில் வந்து அந்த எலியெல்லாம் இங்கெல்லாம் ஓடும், ஜன்னல் வழியாக வந்துடுது. அதனால் நான் வந்து கிச்சன் கேஸ் ஸ்டவ் கீழே ஒன்று வச்சுக்கிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு சிலிண்டரோட சிலிண்டர் வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டோர் ரூமில், அங்கே ச சந்தில் ஒன்று வச்சுக்கிட்டேன். எங்கெங்கே நம்மளுக்கு எலி வரும் டவுட்டாக இருக்கோ அதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். இப்போது அதெல்லாம் நான் வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து அந்த அந்த மாதிரி டானிக் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற மாத்திரை இருக்குது இல்லையா, இந்த மாத்திரையும் பொடி பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் காப் சிரப் இல்லைனாக்கா ஏதோ ஒரு சிரப்பு எது ஊற்றினாலும் பரவாயில்ல, எல்லாமே விஷம் தரக்கூடியது தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.